அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. பூஜை அறையில் அனைத்து தெய்வத்துடைய படங்களும் வச்சுக்கலாமா? இல்லைனா என்னென்ன படங்கள் வைக்கக்கூடாது, இல்லை என்னென்ன படங்கள் வைக்கலாம்? என் நண்பர் ஒருவர் வெளியூருக்கு காளி கோவிலுக்கு போயிட்டு வந்தார். அதனால் அந்த தெய்வத்தோட படம் ஒன்று வாங்கிட்டு வந்தார். அந்த காளி தெய்வத்தோட படத்தை என் பூஜை அறையில் வச்சுக்கலாமா, வழிபடலாமா? இந்த மாதிரி சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கா? வாங்க, அதுக்குரிய பதிலை நான் தரேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, முதல்ல நம்ம வீட்டு பூஜை அறைங்கிறது நம்ம குடும்பத்தோட குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபரின் நிம்மதிக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அமைக்கப்பட்டது இல்லைங்களா? நம்மளோட நிம்மதி சந்தோஷத்திற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த பூஜை அறைங்கிறது இல்லைங்களா? ப முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிட்டு பூஜை அறையில் தெய்வத்தோட படத்தை வைக்கணும்னு போய் கேட்டாலே ஒரு பெரிய ஒரு படம் ஒன்று கொடுப்பாங்க. அதுதான் தொன்று தொட்டு நம்ம பயன்படுத்துகிற படமாக இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதாவது மத்தியில் விநாயகர் இருப்பார், விநாயகரோட இடது பக்கத்தில் சரஸ்வதி தாய் இருப்பாங்க, வலது பக்கத்தில் லக்ஷ்மி இருப்பாங்க, லக்ஷ்மி தாயாருக்கு பக்கத்தில் பெருமாள் இருப்பார், அந்த பக்கம் சரஸ்வதிக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் இருப்பார் இல்லைங்களா? இதுதான் முதன்மையான படமாக முன்னோர்கள்லேருந்து நம்ம வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு மேற்பட்ட படம், சக்தி வாய்ந்த படம் வேற எதுவுமே இல்லைங்க. இதுக்குள்ளே எல்லாமே அடங்கிடுது பாருங்களேன். இப்போ விநாயகர் எடுத்துக்கிட்டோம்னா அவர் தான் முழு முதற் கடவுள், வினைகளை தீர்ப்பவர். நமக்கு வர வினைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு தீர்த்து கொடுக்குறவர் அவர் தான். அவரை நம்ம முன்னாடி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் கல்வி, அறிவு, கலை இது எல்லாத்துலேயுமே நம்ம முன்னேறணும். அதற்கு தேவையானவங்க சரஸ்வதி தாய், அவங்கள அடுத்து கொண்டு வந்துட்டோம். கல்வி, அறிவு, கலையில நம்ம முன்னேற்றம் பெற்றால் கண்டிப்பாக நம்மளுக்கு செல்வம் வந்து சேரணும், செல்வம் தேவை. அப்போ செல்வத்தை தரக்கூடிய லக்ஷ்மி தாய், லக்ஷ்மி தாயாரை இந்த பக்கம் விநாயகரோட வலது பக்கம் வச்சாச்சு. லக்ஷ்மி தாய் செல்வத்தை கொடுப்பாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவர் பக்கத்திலேயே பெருமாள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லக்ஷ்மி தாய் இருக்கிற இடத்துல பெருமாள் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா பெருமாளோட மார்பில் தான் லக்ஷ்மி தாய் வசிக்கிறாங்க. அதனால லக்ஷ்மி தாய் கொடுக்கறத பெருமாள் அதிகப்படுத்தி கொடுப்பாரு இல்லைங்களா? நமக்கு தேவையான எல்லாரும் வந்துட்டாங்களா? மிகவும் முக்கியமான ஒருத்தர் முருகப்பெருமான். நமக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கு வேலோடு அங்கே நிற்கிறாரு. நமக்கு ஏ பாதுகாப்பு தரதுக்கு அவர் இருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தேவையான எல்லாருமே சரியான ஒரே படத்தில் இருக்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம் இல்லைங்களா? இதற்கு மீறிய படங்கள் அப்படின்றது ஏதாவது இருக்கா அப்படின்னா இதுக்கு மீறி நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். பாதுகாப்பிலிருந்து நம்மளோட செல்வத்தில் இருந்து கல்வி செல்வம், அனைத்து செல்வங்களும் எல்லாமே பா எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த கிடைக்க வேண்டிய தெய்வங்கள் எல்லாருமே இங்கே இருக்காங்க. எனவே இந்த படம் முழு முதற் படம் இது. இது கண்டிப்பாக எல்லார் வீட்டிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய படம் இல்லைங்களா? இதை அடுத்து எனக்கு அம்பிகை ரொம்ப பிடிக்கும், எனக்கு மீனாட்சி பிடிக்கும், கருமாரி பிடிக்கும், எனக்கு அம்பாள் பிடிக்கும், அதனால நான் வச்சுக்கலாமா? உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும், இந்த தாயாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த கருமாரி அம்மாவை ரொம்ப பிடிக்கும், மீனாட்சி அம்மாவை பிடிக்கும், நான் அதனால் வச்சுக்கலாமா? சமயபுரம் மாரியம்மனை பிடிக்கும், அந்த படத்தை நான் வச்சுக்கலாமா? கண்டிப்பாக வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் வைக்கிற படத்துக்கு சரியான முறையில் என்னென்ன வழிபாடுகள் நடத்தணுமோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியதுங்கிறது முக்கியம். அதற்கடுத்து குலதெய்வம். சில பேருக்கெல்லாம் குலதெய்வம் படம் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. குலதெய்வம் படம் இருக்குன்னா முது முதல் முழு முதல் படமாக உங்களுடைய குலதெய்வ படத்தை வச்சு நீங்கள் வழிபடணும். கண்டிப்பாக குலதெய்வ படம் வைத்து தினமும் அவர்களுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக மேலும் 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 நல்ல உயர்வீங்க, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, எங்களுக்கு குலதெய்வம் படம் இல்லை, குலதெய்வம் படம் இல்லாதவங்க பிரச்சனை இல்லை, இருக்குங்கிறவங்க வச்சு வழிபட்டுக்கலாம். அடுத்து பெருமாள் படம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இப்போ தனியாகவே கிடைக்குதுன்னா கூட பெருமாள் படம் கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா பெருமாள் பெருமாள் படத்தில் கண்டிப்பாக லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. அது மிகவும் ஒரு நல்ல ஒரு வைபை, பாசிட்டிவ் வைபை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ குபேரர் குபேரர் விளக்கு ஏற்றுறாங்க, குபேரர் படம். நம்ம லாஃபிங் புத்தாவை குபேரர்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த குண் இந்த குண்டா தொப்பையா கோல்டு கலரில் கோல்டன் பெயிண்டெல்லாம் அடித்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா ஸ்டாச்சு, அது வந்து லாஃபிங் புத்தாங்க. குபேரருங்கிறவர் தலை கூர்மையாக இருக்கும். நான் உங்களுக்கு படத்தில் காமிக்கிறேன். அந்த மாதிரி அந்த மாதிரி படம் கிடைச்சிது, லக்ஷ்மி குபேரர் படம் கிடைக்கும். மேலே லக்ஷ்மி இருப்பாங்க, குபேரர் அவங்களுடைய மனைவியோடு உட்காந்துருக்க மாதிரி அனைத்து செல்வங்களும் இருக்க மாதிரி அந்த படத்தை கண்டிப்பாக வைக்கலாம். சரி, எப்படி வைப்பது? இந்த இந்த குபேரர் படத்தை கண்டிப்பாக வடதிசை பார்த்த மாதிரி வைக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மற்ற எல்லா தெய்வங்கள் படத்தையும் கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கலாம், மேற்கு பார்த்த மாதிரி கூட வைக்கலாம். ஆனால் தெற்கு பார்த்த மாதிரி வைக்கக்கூடாதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி வைக்கிறது இரண்டே தெய்வங்கள் மட்டும்தான். ஒன்று வந்து தட்சிணாமூர்த்தி, இன்னொருத்தர் வந்து நடராசர். இது ரெண்டு பேரையுமே நம்ம வீட்டில் வைக்க மாட்டோம் இல்லைங்களா? அதனால் இதை பற்றி நம்மளுக்கு கவலை வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ சாமி கும்பிடுறீங்கும் போது, பூஜை பண்ணுறீங்க கும்பிடுறீங்கும் போது உங்களோட இடது கை பக்கமாக லக்ஷ்மி தாயார் இருக்கிற மாதிரி படத்தை வச்சுக்கிறதுங்கிறது ரொம்பவே நல்லது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் குபேரர் படத்தையோ லக்ஷ்மி தாயார் படத்தையோ வைக்கும் போது வடதிசையை பார்த்த மாதிரி வச்சுருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து பூஜை பண்ணும் போது உங்களுக்கு இடது பக்கமாக அவங்க இருப்பாங்க இல்லைங்களா? இதுவும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சிவபெருமான் படம் வைக்கலாமா, லிங்கம் வைக்கலாமா இப்படிலாம் கேட்டீங்க அப்படின்னா, சிவபெருமான் படம் கூட எனக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு நான் நல்லபடியாக நெய்வேத்தியம்லாம் வச்சு நான் வழிபடுவேங்கிற பட்சத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் நானும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பத்து படத்தை கொண்டு வந்து வச்சுட்டு ஒன்றுமே கண்டுக்காமல் விட்டுட்டோன்னா அது சாதாரண படமாக தாங்க இருக்கும். எல்லாமே சாதாரண ஒரு படம் தான். ஆனால் அதற்கு நாம் உயிர் கொடுக்க வேண்டும், உயிரூட்ட வேண்டும், மெருகேற்ற வேண்டும். எப்படி செய்கிறது? நம்ம வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிடக்கூடாதுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தீப் தீப தூப ஆராத்திலாம் காமிச்சிட்டு அதுக்கு ஒரு நெய்வேத்தியம் செஞ்சோன்னா அதற்கு உயிர் வரும். நம்ம திரும்ப திரும்ப தினமும் செய்யணும். ஒரு நாள் பண்ணிட்டு விட்டுட்டோன்னா அது ஒன்றும் இதுவே கிடையாது. தினமும் செஞ்சு கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு அந்த படத்திற்கு ஒரு உயிரோட்ட உயிரோட்டம் வரும். கோவில்களில் ஒரு சிலையை வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கோங்கன்னு சொன்னால் கும்பிட்டுட முடியுமா? அதுக்கு ஒரு பவர் இருக்கும் நம்ம நம்புவோமா? யோசிச்சு பாருங்க. அங்கே என்ன செய்வோம்? ஒரு சிலையை வச்சா அதற்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே செஞ்சு பூஜையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தானே நம்ம அந்த சிலையை தெய்வமாகவே கும்பிடுவோம். அது வரைக்கும் அது சிலையாக தானே சொல்லுவோம். அது மாதிரி தாங்க வீட்லேயும் படத்தை வாங்கிட்டு வந்ததோட போதாது, நம்ம அதற்குரிய விஷயங்கள் எல்லாமே செய்யணும். என்னால் கடைபிடிக்க முடியும் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அந்த படத்தையே வைக்கணும். முடியாதுங்கிற பட்சத்தில் எதுக்கு வீணாக வச்சு அதனால் ஒரு பிரச்சனையை நீங்கள் உண்டாக்கிக்கணும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். படங்கள் வைத்து மந்திரங்கள் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ சிவபெருமான் வைக்கிறீங்க அப்படின்னா சிவபெருமானோட மந்திரங்கள் சொல்லும்போது அவருக்கு சக்தி தானாக வரும். கண்டிப்பாக ஒரு ஒரு படத்தை நீங்கள் மந்திரம்லாம் சொல்லி உருவேற்றிட்டீங்க அப்படின்னா அதனுடைய வேலையை அது செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் தான். ஆனால் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது நல்ல விஷயன்றதுக்கு மேலே நமக்கு தீங்கு வராமல் பார்த்துக்கிறதுங்கிறது நமக்கு நல்லது. சனீஸ்வர பகவானுடைய படத்தை வச்சுக்கலாமா? நவகிரகம் படத்தை வச்சுக்கலாமா? கூடவே கூடாதுங்க. அவங்களெல்லாம் கோவிலில் போய் கோவிலில் போயிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. வீட்டில் வச்சுக்க கூடாது. ஏன்னா நவகிரகங்கள்ங்கிறதே தெய்வத்தோட கட்டுப்பாட்டுக்கு ஆட்பட்டது. தெய்வத்தின் கட்டுப்பாட்டுல தான் இயங்குதே. அதனால் அவங்களெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைப்பது என்பது நல்ல விஷயம் அல்ல. அப்படின்னா இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற படத்துக்கெல்லாம் சக்தி இருக்காதா? நீங்கள் மந்திரம் சொல்லணும்னு சொல்கிறீங்க, உயிரூட்டணும்னு சொல்கிறீங்க, எனக்கு இருக்காதா அப்போ அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் உங்கள் பூஜையில் வச்சுருக்க படத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணியிருப்பீங்க, எல்லாமே செஞ்சுருப்பீங்க. அப்போ அது உயிரோட்டத்தோடு தான் இருக்கும். ஐயப்பன் படம், ஆஞ்சநேயர் படம், இவங்க படம்லாம் வைக்கலாமானா கண்டிப்பாக கூடாது.
வைக்கக்கூடாதுங்கிறது பயத்தினால கிடையாது. இவங்களை வச்சா நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும், தீட்டு இருக்கக்கூடாது, புலால் உண்றதோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வரவங்க எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியாது. நம்ம சுத்தபத்தமாக கூட இருந்துக்கலாம், ஆனால் வீட்டுக்கு வரவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுங்கிறதுனால முன்னோர்கள் இந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துலையுமே கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்குங்க. காளி தெய்வம், மகிஷாசுரமர்தினி, சர சரவேஸ்வரர், பிரத்யங்கிரா தேவி, நரசிம்மமூர்த்தி இவங்களுடைய படம்லாம் வைக்கலாமா? நரசிம்மமூர்த்தி கூட லக்ஷ்மி நரசிம்மர் வந்து ரொம்ப சாந்தமாக இருப்பார். ஆனால் சாதாரண நரசிம்மர் வந்து உக்ரமாக இருப்பார். இவங்களோட படங்கள் வைக்கலாமா? இவங்கெல்லாம் உக்ரமான தெய்வமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. இவங்க எல்லாருமே உக்ர உக்ரமாக ஒரு ஆயுதத்தை ஏந்தி ஒரு ஒரு எதிரியை வந்து துவம்சம் பண்ணாங்கன்னா அது காரணம் அதுக்கு ஒரு மனிதர் தான் இல்லைங்களா? நமக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக தான் அவங்க அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்க வைக்கிறது தப்பா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அவங்கள வச்சோன்னா அவங்களுக்குரிய அபிஷேகங்கள், தீப தூப ஆராத்தி இது எல்லாமே நம்ம செய்யணும். கண்டிப்பாக அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டியது அவசியம். சரி, இந்த மாதிரி ஏந்திர எந்திரங்கள்லாம் வச்சுருக்காங்களே அதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? எந்த ஒரு எந்திரம் நீங்கள் வச்சாலும் அது வந்து கடவுளோட கட்டுப்பாட்டுக்குள்ளதாங்க இருக்கும். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், எந்த எந்திரமாக இருந்தாலும் அதனுடைய பவருங்கிறது பனிரெண்டு வருடங்கள் மட்டுமே. பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் அது வெறும் தகடாக மாறிடுங்க. அப்போ என்ன செய்யும்? அது வந்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குமா? அப்போ எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தால் கூட அது தன்பால் அதை ஈர்த்து கொள்ளும். அதனால் நீங்கள் நல்ல விஷயத்துக்குன்னு தே தேடி போயிட்டு உங்களுக்கு நீங்களே கெட்ட விஷயத்த செஞ்சுக்கிறதுங்கிறது நல்லது கிடையாது. அது வந்து உங்களுக்கு தீங்கு இழைக்கிற மாதிரி ஆயிடும். அதனால் தெய்வத்துக்கு மீறிய சக்தின்னு ஒன்று கிடையாது. ஏந்திரமோ இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அதனால் நீங்கள் தெய்வத்தை நம்பி தெய்வத்தின் மேல் பாரத்தை இட்டு அவர்களை பார்த்தாலே போதும். இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த தெய்வத்தை வேணால் உங்கள் உங்களுடைய மன திருப்திக்கு உங்களுடைய சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த தெய்வத்தின் படத்தை வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அதற்குரிய விஷயங்கள் என்னவோ, அதற்குரிய பூஜை, நெய்வேத்தியம், தீப தூப ஆராத்தி இது எல்லாத்தையுமே கடைபிடிப்பது என்பது கட்டாயம். அப்படி கடைபிடிச்சிங்கன்னா நல்லபடியாக எல்லாமே நல்ல விதத்தில் நடந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம நமக்கே தீங்கிழைச்சிக்கிற மாதிரி ஆயிடுங்க. இதனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வீட்டு பூஜை அறைங்கிறது நம்மளோட நலனுக்கும் நம்மளோட மனநலனுக்கும் உடல் நலனுக்கும் நல்ல விஷயங்களை பாசிட்டிவான வைபை தரக்கூடிய ஒரு நல்ல புனிதமான ஒரு இடமா இருக்கணுமே தவிர்த்து அனைத்து படங்களையும் எடுத்து அள்ளி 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 அங்கே வச்சு நிரப்பி வைக்கிற அளவுக்கு குடோன் மாதிரி வைத்திருக்க கூடாது.
நமக்கு படத்தை வைத்தால் அதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செய்யணும், அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனால் எந்த அளவுக்கு என்னால் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் படத்தை வச்சுக்கிட்டு அவங்கள நல்லபடியாக நம்ம பார்த்தாலே நம்ம நல்லபடியாக முன்னேறுவோம், நன்மைகளே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் முருகா.